என்னை இஸ்லாத்தை தழுவச் செய்தது இயேசுவாக இருக்கிறார்.
The thing that led me Muslim was
நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தேன்.
I was Christian. I met my first Muslim, and I found out Muslims actually believe in all the same prophets as me from the Bible.
என் வாழ்க்கையில முதல் முறையா ஒரு முஸ்லிமை சந்தித்த போது முஸ்லிம்கள் என் பைபிளில் உள்ள தீர்க்கதர்சிகள் அனைவரையும் நம்புகிறார்கள் என்பதை அறிந்து நான் ஆச்சரியப்பட்டேன்.
So Islam, I decided to research Christianity.
பெரும்பாலவர்கள் Islam குறித்து ஆராய்ந்திருக்கலாம்.
In doing that, Jesus led me
ஆனா நான் கிறிஸ்தவத்தை தான் ஆராயத் தொடங்கினேன்.
research passages.
அதில்தான் இயேசு என்னை இஸ்லாத்தை நோக்கி வழிநடத்தியதாக உணர்ந்தேன்.
Jesus actually prostrated.
நான் இயேசு பற்றிய வசனங்களை ஆராய ஆரம்பித்தேன்.
That shocked me because I was like, Muslims
அவர் என்ன செய்தார் என்பதையும் ஆராய ஆரம்பித்தேன்.
I don't pray like
அப்போது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்த ஒன்று என்னவென்றால், இயேசு தாழ்வு பணிந்து, அதாவது மண்டியிட்டு இறைவனிடம் பிரார்த்தித்துள்ளார்.
I also read passages where Jesus said, I am not God. You guys are evil. God, I'm nothing without
இது என்னை ஆச்சரியத்தில் ஆட்டியது.
I also read passages where Jesus said, there is going to be somebody come after me to confirm that I'm not a liar.
ஏனெனில் முஸ்லிம்கள் இப்படிதான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறார்கள். ஆனா ஒரு கிறிஸ்தவனாகிய நான் என் அன்பு இயேசுவைப் போலவே பிரார்த்திக்கவில்லை.
What I'm saying to you is
இது எவ்வளவு விசித்திரமாகயுள்ளது.
I'm
இயேசு சொல்லும் வசனங்களையும் படித்தேன்.
So then I started wondering, okay, if somebody else is going to come, be?
அவர் கூறுகிறார், நான் கடவுள் இல்லை, நீங்கள் என்னை கடவுள் என போற்றுவது தவறு, உங்கள் செயல் தீமையானது, நான் என் ஆண்டவரின்றி எதுவுமல்ல என்பதாக கூறுகிறார்.
Then I started researching and I realized that would have had the same mission, given the same responsibility by, in my opinion, they would have actually been
அவர் மேலும் கூறுகிறார், என்னை பிறர் பொய் சொல்லுகிறவர் என்று நினைத்ததால் எனது வார்த்தைகள் உண்மை என்பதற்காக என் பின்னர் ஒருவர் வருவார், அவர் எனது வார்த்தைகளை உறுதி செய்வார்.
together to reveal Last thing I really had to think about was I already my judgment day. I had to think, what kind of judgment Candace want to meet with God
அதை படித்த பிறகு நான் சிந்திக்கத் தொடங்கினேன். அந்த ஒருவர் யார் இருக்க முடியும்?
பின்னர் நபி முஹம்மது சல் பற்றி ஆராய ஆரம்பித்தேன்.
people who deny Jesus, because I thought that was so wrong.
அவரும் இயேசுவும் ஒரே கடமையோடு ஒரே பயணத்தில் இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் என்பதை கண்டேன்.
I think I didn't meet any of these prophets. I have never met them. I God with my own eyes is called for a reason.
இருவரும் ஒரே செய்தியை வலியுறுத்தியவர்கள். அவர்கள் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் ஒரே தெய்வத்தின் தூதர்களாகவும் இருந்திருப்பார்கள் என நினைக்கிறேன்.
When I researched it, there's nothing in it that this message everything I read
இறுதியாக நான் என்னுடைய மறுமை நாளை பற்றி சிந்திக்க வேண்டியிருந்தது.
went hand
அந்த நாளில் நான் கடவுளை சந்திக்கும்போது இயேசுவை மறுத்தவர்களின் குழுவில் சேர விரும்புகிறேனா என்று என நான் கேட்டுக்கொண்டேன்.
different given, so they think they don't have to.
அது தவறானது என எனக்கு தோன்றியது.
Question, why did God a book as messengers?
அதற்காக நான் விமர்சனமாக சிந்திக்கத் தொடங்கினேன்.
And
நான் இந்த தீர்க்கதர்சிகளில் யாரையும் நேரில் சந்தித்ததில்லை, கடவுளையே நேரில் பார்த்ததில்லை.
that doesn't make sense to me. My love of Jesus, my about being arrogant,
அதனால்தான் அந்த நம்பிக்கையை விசுவாசம் என்கிறோம்.
Shahada,
நான் இஸ்லாத்தை பற்றி ஆராய்ந்தபோது அதில் என்னை தடுக்கும், நான் இதை பின்பற்றக்கூடாது என நினைக்க வைத்த எந்த ஒரு விஷயமும் இல்லை.
actually practicing. Here I am reading the Quran.
எல்லாமே ஒரே போலவே இருந்தது.
I feel like it clarified the Bible, the stories of the prophets, made me a better Christian, made me ultimately, that made me
வேறுபாடு என்னவென்றால், இன்றைய பல கிறிஸ்தவர்கள் தங்கள் பைபிள் புத்தகத்தை கடைபிடிப்பதில்லை. ஏனெனில் அவர்கள் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டோம் என்பதில் நம்பிக்கை வைத்து விதிகளை பின்பற்ற வேண்டியதில்லை என நினைக்கிறார்கள்.
word is the word Muslim.
அதுதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வியாயிருந்தது.
Why would you ஏன் கடவுள் ஒரு புத்தகத்தை தர வேண்டும்? ஏன் பல தூதர்களை அனுப்ப வேண்டும்? பிறகு விதிகளை பின்பற்ற வேண்டாம் என்று சொல்லுவார்.
இது எனக்கு எந்த விதத்திலும் பொருளுததாக தோன்றவில்லை. எனவே இயேசுவை பற்றிய என் அன்பும் கடவுளுக்கு நானே மேன்மையானவளாக நடந்து கொள்கிறேனா என்ற அச்சமும் என்னை கலிமா கூற செய்தது. அந்த நேரத்தில் நான் முழுமையாக Islam ஐ பின்பற்ற வேண்டும் என்ற எண்ணமே எனக்கில்லை. ஆனால் இன்று இங்கு இருக்கிறேன். அல்ஹம்துலில்லா. இது என்னை குரானை வாசிக்க வழிநடத்தியது.
அது பைபிளை எனக்கு தெளிவாக விளக்கித் தந்தது. நபிமார்கள் பற்றிய விஷயங்களெல்லாம் மேலும் எனக்கு தெளிவாக ஆனது. இது என்னை ஒரு சிறந்த கிறிஸ்தவனாக மாற்றியது. அதன் மூலம் ஒரு முஸ்லிமாக மாற்றியது. இறுதியாக ஒரு முழுமையான இறைவனுக்கான அடிபணிந்தவளாக என்னை மாற்றியது.